ஆசிரியர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாம இன்றைக்கு நடந்து முடிஞ்ச TNTET Paper two ஓட சோசியல் சயின்ஸோட ஆன்சர் கீ தான் பார்க்க போறோம். ஸோ பார்த்துடலாமா? So first question, ninety first question, Caron founded the first French factory in India at. இந்தியாவின் முதல் பிரெஞ்சு வணிக மையத்தை கேரன் என்பவர் எந்த நகரில் நிறுவினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி சூரத். நைன்டி ஒன்னுக்கு option C Surat. Ninety second question, இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர். Who was the first women doctor in India? Doctor Muthulakshmi Ammaiyar, option A. Ninety three question number ninety த்ரீக்கு which satellite is larger than Mercury in our solar system? ஒரு சூரிய குடும்பத்தில் புதனை மிகப்பெரிய துணைக்கோள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கனிமேட். கனிமேட் அப்படின்றதுதான் வந்து larger satellite in Mercury. Question number ninety four, which one of the following force is not part of the Central Armed Police Force? எந்த படைப்பிரிவு ஆயுத காவல் படைகளில் பெறாதது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு ஆப்ஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா option D Secret Service Bureau S S B. மத்த மூணுமே வந்து சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் போலீஸ் ஃபோர்ஸஸ்ல வர்றது. Question number ninety five, statement based question. Baramahal Plateau is a part of the Madurai Plateau situated in the northwestern part of Tamil Nadu. Statement two, Coimbatore Plateau is lies between the Nilgiris and Dharmapuri district. So Baramahal Plateau அப்படின்னு பார்த்தீங்கன்னா that is the extension of Mysore Plateau. அப்போ அதுக்கு அடுத்துதான் வந்து நம்மளுக்கு அதுக்கடுத்து கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் தான் வந்து மதுரை பிளாட்டியூலாம் வரும். ஸோ ஸ்டேட்மெண்ட் ஒன்னு வந்து ராங், ஸ்டேட்மெண்ட் டூ வந்து correct. So option C ninety five கொஸ்டினுக்கு நைன்டி ஃபிஃப்த் கொஸ்டினுக்கு option C, statement one is wrong and statement two is right. வாக்கியம் ஒன்று தவறானது, வாக்கியம் ரெண்டு சரியானது. தொண்ணூத்தி ஆறாவது கொஸ்டினுக்கு வந்து பார்த்தோம்னா Madras was officially renamed as Chennai as. எப்போ வந்து சென்னை அப்படின்னு பெயர் மாற்றம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. ஜூலை பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ஆப்ஷன் ஏ. தொண்ணூத்தி ஏழாவது question, tropical dry grasslands are known as. வெப்பமண்டல வறண்ட புல்வெளிகள் என்று அழைக்கப்படுவது அப்படின்றது சவானா. ஸோ ஆப்பிரிக்காவில பார்த்தோம்னா தெரியும் சவானா, சஹாரா டெசர்ட் ரெண்டு எட்ஜ்லயுமே வந்து நார்த் அண்ட் சவுத் எட்ஜஸ்ல இந்த சவானா தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ டிராபிக்கல் ட்ரை கிராஸ்லேண்ட்ஸ் அப்படின்றது savanna, option A. Land granted to Jain institutions by the Chola rulers was called as. Chola அரசர்கள் சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிறுவன நிலங்களுக்கு பேர் என்னது அப்படின்னா பள்ளிச்சந்தம், ஆப்ஷன் ஏ. தொண்ணூத்தி எட்டாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ பள்ளிச்சந்தம். தொண்ணூத்தி ஒன்பதாவது question, the French government recall Dupleix to Paris after the battle of. எந்த பேட்டிலுக்கு அப்புறம் வந்து டியூப்ளெக்ஸை வந்து பிரெஞ்சு கவர்மெண்ட் அப்படின்றது திரும்ப அழைச்சிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா option A Battle of Vandavasi, Battle of Vandavasi. Question number hundred, Dash was the earliest champion in South India of women's emancipation. தென்னிந்தியாவில் பெண்களின் விடுதலைக்காக போராடிய ஆரம்ப போராளி யார் அப்படின்னு பார்த்தோம்னா கந்துகூரி வீரேசலிங்கம், ஆப்ஷன் பி. ஹண்ட்ரட் கொஸ்டினுக்கு option B Kandukuri Veeresalingam. Hundred and one, இந்திய தேசிய ஆவண காப்பக தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Who is called the father of National Archives of India? Option D Dodwell அப்படின்றவர். Dodwell, option D Dodwell. நூத்தி இரண்டாவது question, who first use the term state in his writings? தம் முதன் முதலில் அரசு என்னும் சொல்லை பிரயோகத்தை தமது படைப்பில் பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா மாக்கியவல்லி, ஆப்ஷன் ஏ மாக்கியவல்லி. நூத்தி மூணாவது question, Mount Cotopaxi volcano is located on the dash range. Cotopaxi இந்த வல்கனோல, கொட்டபாக்சி அப்படின்ற வல்கனோ எந்த ரேஞ்சில் இருக்கு, எந்த மலைத்தொடர்ல இருக்குன்னு கேட்டிருக்காங்க. சோ இதுக்கான ஆப்ஷன் வந்து பார்த்தோம்னா option A Andes, option A Andes. நூத்தி நாலாவது question, who was the last ruler of the Sangama dynasty? Sangama dynasty, Sangama வம்சத்தினுடைய கடைசி அரசர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இரண்டாம் விருபாக்ஷர், இரண்டாம் விருபாக்ஷர், ஆப்ஷன் டி. நூத்தி ஐந்தாவது question, dash was initially seven islands. ஏழு தீவுகள் கொண்டது அப்படின்றது எதுன்னு பார்த்தோம்னா option D Bombay, option D Bombay. நூத்தி ஆறாவது கொஸ்டின், இறையாண்மை என்னும் சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? In which language did the term sovereignty originate? Option B Latin, option B Latin. நூத்தி ஏழாவது question, which of the following fort was the East Indian Company's principal settlement until seventeen seventy four? ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வரை கிழக்கிந்திய கம்பெனியின் முதன்மை குடியிருப்பாக இருந்தது எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. Option B Fort Saint George, புனித ஜார்ஜ் கோட்டை.
Tasmania is known as the dash island. நூத்தி எட்டாவது கொஸ்டினுக்கு டாஸ்மேனியா என்பது டேஷ் தீவு என்று அழைக்கப்படுகிறது. ஆப்பிள். ஏன்னா வந்து அங்க ஆப்பிள் அதிகமா விளையும். ஸோ ஓவராலா வந்து ஆஸ்திரேலியா அப்படின்னு பார்த்தோன்னே வந்து ஆப்பிள் ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப பேர் போனது. ஸோ டாஸ்மேனியா அப்படின்றது வந்து ஆப்பிள் இசில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்புறம் நூத்தி ஒன்பதாவது கொஸ்டின், இந்தியாவில் மயானி பறவை சரணாலயம் அமைந்துள்ள மாநிலம். மயானி அப்படின்ற பேர்ட் சாங்சுரி எந்த ஸ்டேட்ல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா option B Maharashtra. Option B Maharashtra. நூத்தி பத்தாவது கொஸ்டின், பொறுத்துகள் வந்து கொடுத்திருக்கிறாங்க. Velliangiri hills, Javadhi hills, Kotagiri hills, Anaimalai hills. இது எல்லாமே உங்களுக்கு புக்ஸ்ல பாக்ஸ் பாக்ஸா போட்டிருப்பாங்க. டூரிசம் அப்படின்ற லெசன்ல கொடுத்திருப்பாங்க. ஸோ அதுல இருந்து தான் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கிறாங்க. ஸோ வெள்ளையங்கிரி மலை அப்படின்றதுக்கு வந்து ஆப்ஷன் கைலாஷ் ஆஃப் சவுத், தெற்கின் கைலாஸ் அப்படின்னு சொல்றோம். அடுத்து ஜவ்வாதி ஹில்ஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நேச்சர் செவன், இயற்கையின் சொர்க்கம். கோத்தகிரி அப்படின்றது கிரீன் ஹில்ஸ், பச்சை மலை. ஆனைமலை அப்படின்றது டாப் ஸ்லிப். அப்போ ஆப்ஷன் டி வரும். நூத்தி பத்துக்கு ஆப்ஷன் டி. நூத்தி பதினொன்னுக்கு who created the Danish East India Company? Danish கிழக்கிந்திய நிறுவனத்தை உருவாக்கியவர் யார்? ஆப்ஷன் ஏ கிறிஸ்டியன் போர், நான்காம் கிறிஸ்டியன் அப்படின்றவர் தான் டேனிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்தை முதலில் நிறுவிய நிறுவியவர். நூத்தி பன்னிரெண்டாவது question, what are the articles of the Constitution of India has has guaranteed the equality to all citizens? சமத்துவத்தை பற்றி பேசக்கூடிய கான்ஸ்டிடியூஷனோட ஆர்டிகல்ஸ் எதுன்னு கேட்டிருக்காங்க. Articles from fourteen to eighteen, option B. நூத்தி பன்னிரெண்டுக்கு வந்து option B, articles from fourteen to eighteen. நூத்தி பதிமூணாவது question, in North America tropical rain forest is found in. வட அமெரிக்காவில் வெப்பமண்டல மழைக்காடுகள் எங்கு காணப்படுகிறதுன்னு கேட்டிருக்கிறாங்க. இதுக்கான ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மத்திய America, Central America, option A. நூத்தி பதினாலாவது question, which of the following is not the indicator to measure the socio-economic development? சமூக பொருளாதார மேம்பாட்டு அளவீடு குறித்த குறியீடுகள் இல்லாதது அப்படி எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி வட்டி விகித அளவு, level of interest, option C. நூத்தி பதினாலுக்கு option C level of interest. நூத்தி பதினஞ்சு, இந்திய குடிமக்களின் வாக்களிக்கும் வயதினை இருபத்தி ஒன்றிலிருந்து பதினெட்டாக குறைத்த அரசமைப்பு சட்ட திருத்தம் எது? நூத்தி பதினஞ்சுக்கு ஆப்ஷன் ஏ அறுபத்தி ஓராவது சட்ட திருத்தம், சிக்ஸ்டி ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட். நூத்தி பதினாறு, பிருத்திவிராஜ ரசோ என்னும் பெயரில் ஒரு நீண்ட காவியத்தை இயற்றியவர் யார்? Who composed a long epic poem Prithviraj Raso? இதுக்கு ஆப்ஷன் பாத்தீங்க அப்படின்னா சந்த் பர்தை. சந்த் பர்தை அப்படின்றதான் இதுக்கான கரெக்டான ஆப்ஷன். சோ ஆப்ஷன் டி, நூத்தி பதினாறுக்கு ஆப்ஷன் டி. நூத்தி பதினேழு, வருமானத்தில் வருமான மாற்றத்திற்கும் நுகர்வு மாற்றத்திற்கும் இடையேயான வீதம். The ratio of the change in the consumption to the change in income. Option C, the marginal prosperity propensity to consumption. இறுதி நிலை நுகர்வு நாட்டம் அப்படின்றத இதுக்கான சரியான ஆன்சர். நூத்தி பதினேழுக்கு ஆப்ஷன் சி. நூத்தி பதினெட்டு statement based question. Articles one twenty four to one forty seven அப்படின்றது வந்து ஜூரிஸ்டிக்ஷன் வந்து சுப்ரீம் கோர்ட்டை ஜூரிஸ்டிக்ஷன் அண்ட் காம்போசிஷனை பத்தி பேசுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க ஸ்டேட்மெண்ட் ஒன். ஸ்டேட்மெண்ட் டூ வந்து the Supreme Court of India has been established by part five chapter part five chapter four of the Constitution of India. அதாவது உச்சநீதிம உச்சநீதிமன்றம் பத்தி இதுல சொல்லியிருக்கிறாங்க, பார்ட் ஃபைவ்லையும் அதுல சாப்டர் ஃபோர்லையும் சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டுமே கரெக்ட் தான். கூற்று ஒன்று மற்றும் கூற்று ரெண்டுமே சரியானது. Both statements one and two are correct. Option A. நூத்தி பதினெட்டுக்கு ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நூத்தி பத்தொன்பது Who moved the capital from Cochin to Goa in fifteen thirty? ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதில் கொச்சியிலிருந்து கோவாவிற்கு தலைநகரத்தை மாற்றியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆப்ஷன் டி நினோடி சுன்ஹா. நினோடி குன்ஹா அப்படின்றவர் தான் வந்து கொச்சியிலிருந்து கோவாவுக்கு கேபிட்டலா மாத்திருப்பாரு. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுல. நூத்தி பத்தொன்பதுக்கு ஆப்ஷன் டி நினோடி குன்ஹா. நூத்தி இருபதுக்கு இதுவும் ஸ்டேட்மெண்ட் பேஸ்ட் கொஸ்டின் தான், எக்கனாமிக்ஸ்ல இருந்து. ஸ்டேட்மெண்ட் ஒன் வந்து exchange of goods for goods was known as barter system. பொருளுக்கு பண்டங்களுக்கு பண்டம் மாற்று முறைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அந்த பார்ட்டர் சிஸ்டம் வந்து குட்ஸுக்கு குட்ஸ் மாத்துறது. Statement two, barter system can be termed as the first form of trade. So ரெண்டுமே கரெக்ட் தான். So statement one and two are correct. நூத்தி இருபதுக்கு ஆப்ஷன் ஏ, கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டுமே சரி. நூத்தி இருபத்தி ஓராவது question, the first issue of Calendar of Madras Record was released by. இதை யார் வந்து ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணா? சென்னை நாட்குறிப்பு பதிவுகளை முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வெளியிட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன் சி டாட்வெல் அப்படின்றவர். Option D Dodwell. நூத்தி இருபத்தி ரெண்டாவது question, Suez Canal connects the Mediterranean Sea to. Suez கால்வாய் மத்திய தரை கடலையும் டேஸையும் இணைக்கிறது. Option D Red Sea. Option D Red Sea. ஓகேவா? நூத்தி இருபத்தி மூணு Taj Mahal was built with white marbles which belongs to. Marbles அப்படின்னாலே அது வந்து மெட்டமார்பிக் ராக் தான் இல்லையா? சோ அப்போ ஒன் டுவெண்ட்டி த்ரீக்கு ஆப்ஷன் சி மெட்டமார்பிக் ராக்ஸ், உருமாறிய பாறைகள். நூத்தி இருபத்தி மூணுக்கு ஆப்ஷன் சி உருமாறிய பாறைகள். நூத்தி இருபத்தி நாலு ஆர்டிக் பெருங்கடலின் ஆழமான பகுதி எது? The deepest point of the Arctic Ocean. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி Litke Deep. Litke Deep. Option B, Litke Deep. Deepest point of Arctic Ocean is Litke Deep. நூத்தி இருபத்தி அஞ்சு. Who wrote the book The Master of Tools Will Never Dismantle the Master's House? நிபுணரின் கருவிகள் நிபுணரின் வீட்டை ஒருபோதும் உடைக்காது அப்படின்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நூத்தி இருபத்தஞ்சுக்கு ஆப்ஷன் ஏ ஆட்ரி லார்ட். ஆட்ரி லார்ட் அப்படின்றவர் தான் The Master's Tools Will Never Dismantle the Master's House அப்படின்ற புக் எழுதியிருக்கிறார். நூத்தி இருபத்தி ஆறு. A narrow stretch of water join two large water bodies. இரண்டு பெரிய நீர்நிலைகளை இணைக்கும் குறுகிய நீர்வழி அப்படின்னா அது வந்து ஸ்ட்ரைட், நீர்ச்சந்தி. Option C. நூத்தி இருபத்தி ஆறுக்கு ஆப்ஷன் சி. நூத்தி இருபத்தி ஏழு. இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா, இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் நேஷனல் பார்க் அப்படின்றது வந்து ஹெய்லி நேஷனல் பார்க். இது வந்து ஃபர்ஸ்ட் வச்ச பேரு. இப்போ இந்த இந்த நேஷனல் பார்க்கோட நேம் பாத்தீங்கன்னா ஜிம் கார்பெட் நேஷனல் பூங்கா. ஜிம் கார்பெட் நேஷனல் பார்க் அப்படின்றதான் வந்து இப்ப இருக்கிற நேம். ஹெய்லி அப்படின்றது இதுக்கு முன்னாடி இருந்த நேம். அப்போ இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் நேஷனல் பார்க் அப்படின்றது ஹெய்லி தேசிய பூங்கா. இப்போ வந்து அது வந்து ஜிம் தேசிய பூங்கா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. நூத்தி இருபத்தி எட்டு. நூத்தி இருபத்தி எட்டுக்கு சரியான இணையை கண்டறிக. இது வந்து கன்ஹா நேஷனல் பார்க் மத்திய பிரதேஷ்ல இருக்குது. கன்ஹா நேஷனல் பார்க் மத்திய பிரதேஷ்ல இருக்கு. இதுதான் வந்து கரெக்டான ஆப்ஷன், ஆப்ஷன் டி. நூத்தி இருபத்தி ஒன்பது. The dash river has been given the nickname the Big Muddy. பெரிய சேற்று ஆறு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஆறு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா Mississippi. Option A, option A Mississippi அப்படின்றது நூத்தி இருபத்தி ஒன்பதோட கரெக்டான ஆன்சர். நூத்தி முப்பது. கரிசல் மண் தீப்பாறைகள் சிதைவடைவதால் உருவாகிறது. இதுல சரியான வாக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. Correct statement. Red soils are formed by weathering of igneous rocks. செம்மண் தீப்பாறைகள் சிதைவடைவதால் உருவாகிறது. Laterite soils are formed by weathering of igneous rocks. சரளை மண் தீப்பாறைகள் சிதைவடைவதால் உருவாகிறது. Alluvial soils are formed by weathering of igneous rocks. மண்டல் மண் தீப்பாறைகள் சிதைவடைவதால் உருவாகின்றன. சோ இதுல பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் வந்து மோஸ்ட்லி கரெக்ட். கரிசல் மண் அப்படின்றது தீப்பாறைகள் சிதைவடைவதால் உருவாகிறது அப்படின்றது. சோ ஆப்ஷன் ஏ நூத்தி முப்பதுக்கு option A, black soils are formed by weathering of igneous rocks. தீப்பாறைகள் சிதைவடைவதால் தான் வந்து கரிசல் மண் உருவாகிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நூத்தி முப்பத்தி ஒன்னு. Which schedule of the Constitution mentions the number of members to be elected from each state to the Rajya Sabha? எந்த ஷெட்யூல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ ஃபோர்த் ஷெட்யூல், நான்காவது பட்டியல் தான் வந்து ஒவ்வொரு மாநிலத்திற்கும் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய உறுப்பினர்களின் எண்ணிக்கையை வந்து சொல்லக்கூடிய பகுதி பகுதி வந்து ஃபோர்த் ஷெட்யூல், நான்காவது பட்டியல், ஆப்ஷன் ஏ. நூத்தி முப்பத்தி ரெண்டு economic question. Socio economic development is the process of social and economic development in a society. அதுக்கு ரீசன் கொடுத்திருக்காங்க. The following indicators are measured in economic development: G D P, life expectancy, literacy and level of employment. இதெல்லாம் என் இதெல்லாம் வந்து இண்டிகேட்டர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அசர்ஷன் அண்ட் ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு கரெக்டான ஆன்சர் வந்து option D, both A and R are true. கூற்று ஏ சரியானது, காரணமும் சரியானது. நூத்தி முப்பத்தி மூணு. In nineteen forty-eight, Dash Commission was appointed to present a report on university education. பல்கலைக்கழக கல்வி குறித்த அறிக்கை தயாரிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நியமிக்கப்பட்ட கமிஷன் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. Option A, Doctor Radhakrishnan committee. Doctor Radhakrishnan committee தான் வந்து யூனிவர்சிட்டி எஜுகேஷனுக்காக வந்து ரிப்போர்ட் கொடுக்கறதுக்காக உருவாக்கப்பட்டது. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல. நூத்தி முப்பத்தி நான்கு. Suruli water waterfalls is located in dash district. Suruli நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள மாவட்டம் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. திருப்பூர், தேனி, நீலகிரி, திருநெல்வேலி. So option B Theni. நூத்தி முப்பத்தி நாலுக்கு ஆப்ஷன் பி தேனி. நூத்தி முப்பத்தி அஞ்சு. Dash is the glacier, dash glacier is the largest glacier in the world. Dash பனியாறு உலகின் பெரிய பனியாறு. Option A Lambert. Second longest and second largest glacier எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியால இருக்குது, Siachen. Siachen is the second world longest or largest glacier in the world. First one வந்து லாம்பர்ட், இது வந்து அண்டார்டிகா காண்டி காண்டினென்ட்ல இருக்குது. ஓகேங்களா? So one hundred and thirty ஃபைவ்க்கு option A Lambert. Hundred and thirty six. Dash is called the mother continent. தாய் கண்டம் என அழைக்கப்படுவது ஆப்பிரிக்கா. இரண்டு கண்டம் என அழைக்கப்படுவதும் ஆப்பிரிக்கா தான். So option A Africa. நூத்தி முப்பத்தி ஏழு. நூத்தி முப்பத்தி ஏழு. ஸோ அந்த மேட்ச் the ஃபாலோயிங்க்கு ஆப்ஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா ஆப்ஷன் வந்து சி. ஆப்ஷன் சி தான் வந்து நூத்தி முப்பத்தி ஏழாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நூத்தி முப்பத்தி எட்டு. Which country is known as the third pole? மூன்றாம் துருவம் என்று அழைக்கப்படும் நாடு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சோ இதுக்கான ஆப்ஷன், கரெக்டான ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ திபெத். திபெத் என்பதுதான் வந்து மூன்றாம் துருவம் என அழைக்கப்படுகிறது. நூத்தி முப்பத்தி ஒன்பது. ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பதில் சதி என்னும் பழக்கத்தை பழக்கத்தை தண்டனைக்குரிய குற்றம் என அறிவித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சோ எல்லாருக்குமே வந்து ராஜா ராம்மோகன் ராய் அப்படின்றதா ஃபர்ஸ்ட் கண்ணில் பட்டிருக்கும். அது கிடையாது ஆன்சர். கரெக்டான ஆப்ஷன் பாத்தீங்கன்னா லார்ட் வில்லியம் பெண்டிக். லார்டியம் லார்ட் வில்லியம் பெண்டிக் அப்படின்றவர் தான் வந்து அது வந்து சதி அப்படின்றது வந்து ஒரு அஃபென்ஸ் அப்படின்றத வந்து எயிட்டீன் டுவெண்ட்டி நைன்ல வந்து சொல்லியிருப்பார். ஓகேவா? சோ அதுக்காக வில்லியம் பெண்டிங்கோட சேர்ந்து போராடியவர் தான் வந்து ராஜா ராம்மோகன் ராய். So nineteen thirty nine sorry hundred and thirty நைனுக்கு ஆப்ஷன் டி வில்லியம் பெண்டிக் பிரபு. Hundred and forty Who said that Pandian kingdom is the richest and the most splendid province in the world? அப்படின்னு இதை யார் சொல்லியிருக்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி மார்க்கோ போலோ சொல்லியிருப்பாரு. Option B Marco Polo. Marco Polo தான் வந்து பாண்டியா கிங்டம் பத்தி செல்வ செழிப்பான மற்றும் உலகில் மிகவும் உலகிலேயே மிகவும் அற்புதமான ஒரு கிங்டம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. யார் சொல்லியிருக்காருன்னா ஆப்ஷன் பி மார்க்கோ போலோ. நூத்தி நாற்பத்தி ஒண்ணு இந்தியாவில் முதன் முதலில் விதவைகளுக்கு கல்வி அளிக்க முயற்சி செய்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. Who took effort to educate widows first in India? இதுக்கான ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் பி பண்டித ரமாபாய். பண்டித ரமாபாய். நூத்தி நாற்பத்தி ரெண்டு Who who was called as the Prince of Pilgrims? புனித யாத்ரிகர்களின் இளவரசன் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா option D Yuan Chwang. Option D Yuan Chwang. நூத்தி நாற்பத்தி மூணு இதுவும் மேட்ச் the following தான். இதுக்கான ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி. நூத்தி நாற்பத்தி மூணுக்கு ஆப்ஷன் டி. நூத்தி நாற்பத்தி நாலு The international date line drawn in the dash between Alaska and Russia through Bering Strait. பன்னாட்டு தேதி கோடு அப்படின்றது எந்த பெருங்கடல் வழியா கிராஸ் ஆகுதுன்னு கேட்டிருக்கிறாங்க. சோ இது வந்து option C Pacific Ocean. Pacific Ocean அப்படின்றது வழியா தான் வந்து இன்டர்நேஷனல் டேட் லைன் வந்து கிராஸ் ஆகும். அப்போ ஆப்ஷன் சி நூத்தி நாற்பத்தி நாலுக்கு. நூத்தி நாற்பத்தி அஞ்சுக்கு In British period white white town and black town was collectively known as. British காலத்தில் வெள்ளை நகரம் மற்றும் கருப்பு நகரம் சேர்த்து என அழைக்கப்படுவது வந்து ஆப்ஷன் ஏ மெட்ராஸ். நூத்தி நாற்பத்தஞ்சுக்கு ஆப்ஷன் ஏ மதராஸ். நூத்தி நாற்பத்தி ஆறு ஆட் ஒன் அவுட் கேட்டிருக்காங்க. இதுல எது வந்து ஆக்டிவ் வல்கனோ இல்ல அப்படின்றதான் இதுக்கான கொஸ்டின். செயல்படும் எரிமலைகளில் பொருந்தாத ஒன்று எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. சோ சென்ட் ஹெலன்ஸ் இதுதான் வந்து கரெக்டான ஆப்ஷன். ஏன்னா செயின்ட் ஹெலன் அப்படின்றது டார்மன்ட் வல்கனோ, அது செயலிழந்த ஒரு எரிமலை, அதனால வந்து அது ஆக்டிவ் வல்கனோ கிடையாது. சோ அதுதான் ஆப்ஷன். அப்போ ஆப்ஷன் ஏ வந்து நூத்தி நாற்பத்தி ஆறாவது கொஸ்டினுக்கு. நூத்தி நாற்பத்தி ஏழு Who was the first Indian to explain the process of surgery? அறுவை சிகிச்சை செயல்முறை குறித்து விளக்கிய முதல் இந்தியர் யார்? சுஸ்ருதர். ஆப்ஷன் ஏ சுஸ்ருதர். நூத்தி நாற்பத்தி எட்டு மேட்ச் the following. List ஒன்ன லிஸ்ட் டூவோட கனெக்ட் பண்ணணும். இதுக்கான ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி எட்டுக்கு ஆப்ஷன் சி. ஆப்ஷன் சி நூத்தி நாற்பத்தி எட்டுக்கு ஆப்ஷன் சி. நூத்தி நாற்பத்தி ஒன்பது Who created the police system in India?
காவல்துறையை முதல் முதலில் உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. Option D Cornwallis. Option D Cornwallis அப்படின்றதா சரியான விடை இதுக்கு. நூற்றி ஐம்பதாவது question statement based. Oldest sedimentary rocks of the world estimated as three point nine billion years old. உலகின் மிக பழமையான படிவுப்பாறைகளின் வயது மூணு புள்ளி ஒன்பது பில்லியன் ஆண்டுகள் அப்படின்றது முதல் வாக்கியமாகும். ரெண்டாவது வாக்கியம் வந்து உலகின் மிக பழமையான படிவுப்பாறைகள் கிரீன்லாந்தில் கண்டுபிடிக்கப்பட்டன அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து box question, do you know fact இருக்கு இல்லையா, அதுல கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு ஜியாகிரபில. இதுக்கான ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே கரெக்ட் தான். Both statement one and two are correct. So நூத்தி ஐம்பதாவது கொஸ்டினுக்கு வந்து option A is the correct. ஓகேவா? ஸோ சோசியல் சயின்ஸுக்கும் நம்ம ஆன்சர் பார்த்து முடிச்சாச்சு. ஸோ ஆன்சர் செக் பண்ணிட்டு நீங்க எவ்வளோ மார்க் செக்யூர் பண்ணிருக்கீங்க அப்படின்றத இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்கு, அதுல வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. மென்ஷன் பண்ணி கூகுள் ஃபார்மை சப்மிட் பண்ணிடுங்க. All the very best. Thank you.